அனைவருக்கும் வணக்கம். Government jobs mentor YouTube சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். தொடர்ந்து அரசு வேலைவாய்ப்பு பதிவுகள் இந்த சேனலில் கொடுத்துட்டு வந்துட்டுருக்கோம். இந்த பதிவில் தற்போது இருக்க தமிழ்நாடு அரசு வேலைவாய்ப்பு பதிவுகளை மொத்தமாக நம்ம இந்த சேனலில் இந்த வீடியோவில் பார்க்கலாம். தமிழ்நாடு அரசில் இப்போ ஏப்ரல் மாதம் மே மாதத்தில் விண்ணப்பிக்கிற மாதிரி கிட்டத்தட்ட பல்வேறு விதமான வேலைவாய்ப்புகள் இப்போ இருக்குது. அதோட மொத்த காலி பணியிடங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட 21,862 காலி பணியிடங்களுக்கான அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இந்த 21,862 காலி பணியிடங்களுமே நிரந்தரமான அரசு வேலைவாய்ப்புக்கான அறிவிப்பு தாங்க. போக்குவரத்து துறை, அங்கன்வாடி மற்றும் சத்துணவுத்துறை, அது மட்டும் இல்லாமல் நீதித்துறையில், அப்புறம் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம், கிட்டத்தட்ட இந்த மாதிரி 7 விதமான வேலைவாய்ப்புகள் தற்போது இருக்குங்க. அது என்னென்ன வேலைவாய்ப்புகள், அதற்கான கல்வி தகுதி என்ன, எப்போ விண்ணப்பிப்பதற்கான கடைசி தேதி அப்படிங்கிற விவரமும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம் வாங்க. தமிழ்நாடு அரசில் நிரந்தரமான அரசு வேலைவாய்ப்புகளுக்கு பெரும்பாலும் நிறைய பேர் ட்ரை பண்ணிகிட்டு இருப்பீங்க. அதற்கான விவரம் தான் இந்த நம்ம சேனலில் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். தமிழக சத்துணவுத்துறையில் கிட்டத்தட்ட 8997 காலி பணியிடங்கள் 10வது முடித்தவங்களுக்கு சமையல் உதவியாளருக்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருந்தாங்க. அதற்கு விண்ணப்பிப்பதற்கான பொதுவான கடைசி தேதி 29/4/2025. மேற்கொண்டு இன்னும் ஒரு சில மாவட்டங்களுக்கு ஒரு தேதி, குறிப்பிட்ட தேதி இருக்குது. அது ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் நீங்கள் தனியாக பார்த்து தெரிஞ்சுக்கிற மாதிரி இருக்கும். தமிழக அங்கன்வாடி மையங்களில் கிட்டத்தட்ட 7783 காலி பணியிடங்களுக்கு வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அதற்கு 3 விதமான பணியிடங்கள், அங்கன்வாடி ஒர்க்கர், அங்கன்வாடி ஹெல்ப்பர் மற்றும் மினி அங்கன்வாடி ஒர்க்கர்னு சொல்லிட்டு 3 விதமான காலி பணியிடங்களுக்கு எடுக்கிறாங்க. அடுத்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் 392 காலி பணியிடங்கள் 8ஆம் வகுப்பு கல்வித்தரத்துக்கான office assistant, sweeper, sanitary worker இது மாதிரியான காலி பணியிடங்களுக்கு வேலைவாய்ப்பு அறிவிப்பு எடுக்கிறாங்க. அதுக்கு விண்ணப்பிப்பதற்கான கடைசி தேதி 5/5/2025. அதே சென்னை உயர்நீதிமன்றத்தில் 47 காலி பணியிடங்களுக்கு டிகிரி முடித்தவங்களுக்கான ஒரு அறிவிப்பு வந்திருக்கு. அது வந்து personal assistant, personal private secretary, personal clerk இந்த மாதிரி 3 விதமான காலி பணியிடங்களுக்கு அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அதற்கான கடைசி தேதியும் 5/5/2025 தாங்க. தமிழக காவல்துறையில் எஸ்ஐக்கான நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருந்தாங்க. 1299 காலி பணியிடங்கள். அதற்கு நீங்கள் டிகிரி முடித்தவங்க அதற்கு அப்ளை பண்ணிக்கலாம். அதற்கான கடைசி தேதி 3/5/2025ங்க. போக்குவரத்து துறையில், தமிழக போக்குவரத்து துறையில் 3274 டிரைவர் கண்டக்டர் போஸ்ட்டுக்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிட்டிருந்தாங்க. அதற்கும் நீங்கள் 10வது முடிச்சிருந்தீங்கன்னா அப்ளை பண்ணிக்கலாம். அதற்கு விண்ணப்பிப்பதற்கான கடைசி தேதி 21/4/2025.
டிஎன்பிஎஸ்சியில் என்ன நோட்டிஃபிகேஷன் அப்படின்னாக்கா குரூப் 1க்கான நோட்டிஃபிகேஷன் வந்திருக்குங்க. 70 காலி பணியிடங்களுக்கு வெளியிட்டிருக்காங்க. டிகிரி முடித்தவங்க, ஏதாவது ஒரு டிகிரி முடித்தவங்க அப்ளை பண்ணிக்கலாம். அதற்கு விண்ணப்பிப்பதற்கான கடைசி தேதி தான் 30/4/2025. இப்போ நம்ம பார்த்த இந்த 7 விதமான பணிகள், வேலைவாய்ப்பு பணிகள் வந்து இப்போ தமிழ்நாடு அரசில் வேலைவாய்ப்பில் இப்போ விண்ணப்பிப்பதற்கான இந்த டைமிங்கில் இருக்குது. ஏப்ரல் மேக்குள்ளே விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு தகுந்த வேலைவாய்ப்பு என்னன்னு பார்த்து நீங்கள் அதுக்கு அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த ஒவ்வொரு வேலைவாய்ப்புக்கான நோட்டிஃபிகேஷன் ஃபுல் டீட்டெயில்ஸ் வீடியோ லிங்க்கை நம்ம இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். நீங்கள் ஒவ்வொன்றுக்கும் எதுக்கு விண்ணப்பிக்கிறீங்களோ அதை போயிட்டு முழு விவரங்கள் பார்த்துட்டு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன்லாம் படிச்சுட்டு அப்ளை பண்ணுங்கள். இந்த தகவலை நீங்கள் அப்ளை பண்ணாமல் இருந்துடாதீங்க. இது நிறைய பேருக்கு நம்ம நண்பர்களுக்கு அவங்களுக்குலாம் அந்த விஷயங்கள் வந்து தெரியாமையே இருக்குது. அதுக்கு இந்த விஷயங்கள், வேலைவாய்ப்பு தகவல் இப்படி இருக்குங்கிறத நீங்கள் இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணி அவங்களுக்கும் தெரியப்படுத்துங்க. அவங்களும் இந்த தகவலை தெரிஞ்சுக்கிட்டு அப்ளை பண்ணட்டும். அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும் இந்த வீடியோ. கண்டிப்பாக இதை மறக்காமல் இந்த பதவிகளுக்கு அப்ளை பண்ணிவிடுங்க. இதில் எதுவும் சந்தேகம் இருக்குன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.